இதுவரைக்கும் கர்த்தருக்காக உழைத்திருக்கிறீர்கள், பரிசுத்தமாக வாழ்ந்திருக்கிறீர்கள், கர்த்தருக்கு கொடுத்திருக்கிறீர்கள். இன்னும் உங்கள் துக்கங்களை மறைத்து கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி இருக்கிறீர்கள். எல்லாருக்கும் முன்பதாக இயேசுவை மகிமைப்படுத்தி இருக்கிறீர்கள். அதற்கெல்லாம் பலன் வேண்டும் அல்லவா? இந்த மாதத்திலே அந்த பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போ, நிச்சயமாகவே உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த மாதத்திலே கர்த்தர் அதை நமக்கு கொடுக்க போகிறார். எல்லா அறுவடையும் இந்த மாதத்திலிருந்து நீங்கள் அறுக்க போகிறீர்கள். சந்தோஷமா நீங்கள் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரமாக நடந்து போக போகிறீர்கள். வெட்கத்தை அனுபவித்த நாட்களுக்கு சரியாக ரெண்டு தனியாக கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்பி கௌரவப்படுத்த போகிறார், கனம் பண்ண போகிறார். Thank you Jesus. இதற்கு ஆதாரமாக ரூத் ரெண்டு பன்னிரெண்டை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவார். ஆண்டவர் கட்டளையிட்டா வருமா வராதா? அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவர் உங்களுக்கு பலனை கட்டளையிடுகிறார். இன்னையிலிருந்து அது வரப்போகிறது. ரிவார்ட். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதா. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியிலே போடப்படும். கர்த்தர் போடும்படி செய்வார், மனுஷர்கள் போடும்படி செய்வார். கர்த்தரே இதை செய்ய போகிறார். ஆகவே தைரியமாய் விசுவாசியுங்கள் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் மீது. ஆகவே கர்த்தர் அதை இன்று உங்கள் மீது வைக்கப் போகிறார், என் மீதும் வைக்கப் போகிறார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். நீ என்ன செய்திருக்கிறாயோ அதற்கு ஏற்ற பலன். பல வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய தந்தையுடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டது. சாகும் நிலைமைக்கு வந்து விட்டார்கள். முப்பத்தி நாலு வயசு, ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் வைத்தியர்கிட்ட போக மாட்டாங்க, விசுவாசத்தோடு இருக்கணும்ன்ட்டு இருப்பாங்க. சாகும் நிலைமை. அந்த நேரத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் அவரை பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போனார். பாருங்கள், என்னதான் சாகும் நிலைமைக்கு வந்துவிட்டாலும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை விட்டு நீங்குவதில்லை. ஒரு நாளும் நீங்க மாட்டார்.
அவருடைய ஆவியானவர் இருப்பார், அவருடைய வரங்கள் கிரியை செய்யும், அவருடைய வல்லமை கிரியை செய்யும். அதற்காக தான் அவர் நம்மோடு இருக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு இருக்கிறீர், உமது வரங்கள் என்னோடு இருக்கிறது, என்னை அழைத்த அழைப்பின் கிருபை என்னோடு இருக்கிறது. ஆகவே இப்பொழுதும் நீங்கள் நான் ஜெபம் பண்ணவே முடியலையே, துக்கம் என்ன வாட்டுதே, பலவீனம் என்ன வாட்டுதேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடும். ஆனால் உங்களுக்குள் கர்த்தர் கொடுத்த வரங்கள் இருக்கிறது, கர்த்தர் கொடுத்த அழைப்பின் கிருபை இருக்கிறது. அது வரும் ஏற்ற சமயத்திலே உங்களை உயர்த்தும். அதுதான் உயர்த்தும், அதுதான் உயர்த்தும். உங்களுடைய விசுவாசம் இந்த பலவீனம்லாம் வரும்போது, போராட்டம் வரும்போது, பண கஷ்டம் வரும்போது தரமட்டமா போயிடக்கூடும். ஆனால் கர்த்தருடைய கிருபை ஒரு நாள் உங்களை விட்டு விலகாது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு நான் விலக்க மாட்டேன். என் சமாதான உடன்படிக்கை உன்னை விட்டு நான் விலக்க மாட்டேன். தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களால முடியாத நிலைமைக்கு வந்துட்டாலும், விசுவாசத்தை உபயோகப்படுத்த முடியாத நிலைமைக்கு வந்துட்டாலும், கர்த்தருடைய கிருபை வந்து உங்களை உயர்த்தும், உங்களை தூக்கி இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க வைக்கும், பலனை கொடுக்கும். அப்போ பரலோகத்துல ஒரு தேவதூதனை பார்த்தார். உட்கார்ந்து எழுதிக்கிட்டே இருக்கிறான், எழுதிக்கிட்டே இருக்கிறான், எழுதிக்கிட்டே இருக்கிறான். என்ன எழுதுறான்னு பரிசுத்த ஆவியானவர் கவனிக்கும்படி செய்தார். ஆவியானவருடைய வழி நடத்துதல் இல்லாம நீங்க ஒன்னத்தையும் பரலோகத்துல அறிந்து கொள்ள முடியாது. கர்த்தர் என்ன பேசுகிறார் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியாது. அதற்கு தான் பரிசுத்த ஆவியானவர். அதனால்தான் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பணும். அவர் தான் இன்டர்பிரேட் பண்ணுவார், அவர் தான் வியாக்கியானம் பண்ணுவார், அவர் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பார், சத்தியத்திற்குள்ள நடத்துவார், புரிந்து கொள்ளும் கிருபையை கொடுப்பார். அவர் தான் நமக்கு மீடியேட்டரா இருப்பார். அவர் வந்து காண்பித்தார். அந்த தூதன் வந்து இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொருவர் பெயரையும் எழுதினான். எப்போ பிறப்பான், எப்போ இறப்பான், என்னென்ன அவன் வாழ்க்கையில ஆண்டவர் தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறார், என்னென்ன அவள் வாழ்க்கையில் தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறார், அதோடு கூட அவள் என்னென்ன செய்கைகளை செய்வாள், அவன் என்னென்ன செய்கைகளை செய்வான், கர்த்தர் என்ன தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறார் அப்படின்னு எல்லாத்தையும் எழுதிக்கிட்டு இருக்கிறான். வால்யூம் வால்யூமா இருக்குது அது. ஆகவே நம் செய்கைகள் எல்லாம் கர்த்தருடைய கணக்கிலே எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான் இவ்வளோ செய்கிறேனே, யாரும் பார்க்கறது இல்லையே, ஆண்டவரும் பார்க்காம இருக்கிறாரா, எனக்கு பலனே வராதா அப்படின்னு நீங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடும். ஒரு நாளும் ஆண்டவர் அநீதி செய்ய மாட்டார்.
உங்கள் ஒவ்வொருவருக்கும் இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுடைய விஷயத்தில் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து அவர்களுக்கு நீதி செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரமாய் செய்வார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் பலன் சீக்கிரமாய் வரும். அப்பொழுது என் தந்தை கேட்டார், எப்ப நான் சாவேன், எப்ப பரலோகம் வருவேன்னு பாருங்க, என்னால தாங்க முடியலன்னு சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடத்திலே அந்த தேவதூதன் எழுந்தான். என் தந்தையை அணைத்து கொண்டான். மகனே, உன் நேரம் இன்னும் வரவில்லை, நீ இனிமதான் வாழணும்பா, இனிமதான் பலன் உனக்கு வரணும். இது வரைக்கும் தெருவில் நின்று நீ பிரசங்கம் பண்ணின, இது வரைக்கும் இருந்த பணத்தை எல்லாம் மற்ற ஊழியங்களுக்கு கொடுத்து மற்ற ஊழியர்களுக்கு கொடுத்து நீ வாழ்ந்து வந்திருக்கிற. உன் உண்மையை ஆண்டவர் அறிவார். இனிமதான் பலன் வரப்போகிறது. கர்த்தர் உன்னை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு கொண்டு போக போகிறார். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு கொண்டு போக போகிறார். அதன் பிறகுதான் என் தந்தை பூ உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டார். அதன் பிறகுதான் இயேசு அழைக்கிறார் ஊழியம் ஆரம்பமானது. எழுபதாம் வருடத்திலே எத்தனை கோடி மக்கள் பாக்கியம் பெற்றார்கள். உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இன்று முதல் அந்த பலன் வரப்போகிறது. உன் செய்கைக்கு தக்க பலன் வரப்போகிறது. தைரியமா இருங்க. எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. செய்தாதான் பலன் வரும். நம் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுப்பார். ஆகவே இன்று நாம் ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அவருக்கு எல்லாவற்றையும் செய்ய போகிறோம். நம்முடைய செய்கைக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். ரோமர் ரெண்டு ஆறை வாசித்து பாருங்கள். இன்னும் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு பன்னிரெண்டை வாசித்து பாருங்கள். தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறீர். ஆகவே நம்முடைய செய்கை மிகவும் முக்கியம். கர்த்தருக்கு முன்பதாக கர்த்தருடைய புத்தகத்திலே நம்முடைய வாழ்க்கைக்கான செய்கை மிகவும் முக்கியம். முழு நேரம் நம்ம போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? ரீல்ஸை பார்த்துட்டு இருக்கிறோமா? எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை மணி நேரம் ரீல்ஸை பார்த்துட்டு இருக்காங்க, எத்தனை மணி நேரம் சீரியலை பார்த்துட்டு இருக்காங்க, எத்தனை மணி நேரம் வம்பு பேசிகிட்டு இருக்கிறாங்க, எத்தனை மணி நேரம் மொன மொனன்னு உட்கார்ந்துருக்கிறாங்க, எத்தனை மணி நேரம் இயேசுவுக்காக நேரத்தை செலவு பண்றாங்க. எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ற பலன்தான் வரும். அதற்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார்.
ஆகவே இன்று நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்ப்போம். ஒவ்வொரு நிமிஷமும் நம் வாழும்போது இந்த என்னுடைய செய்கை எனக்கு பலனை கொண்டு வருமா, இல்லைன்னா ஆண்டவருக்கு துக்கத்தை கொண்டு வருமா என்று யோசித்து பார்ப்போம். அப்படி சொல்லி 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 நிதானித்து நம்ம வாழ்வோம். இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தான் வாழப்போகிறோம். எண்பது வருஷம் வாழ்ந்தா கூட அது கொஞ்ச காலம்தான். ஏன்னா நீடூழியாக பரலோகத்துல நம்ம வாழணும், அவரோடு நம்ம வாழணும். ஆகவே இந்த எண்பது வருஷமானாலும் சரி, அறுபது வருஷமானாலும் சரி, இருபது வருஷம் நமக்கு வாழ்க்கை இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வினாடியும் நாம் கர்த்தருக்கென்று நம்முடைய புத்தகத்திலே நன்மை உண்டாகும்படியாக நம் செய்கையை அவருக்கு உரியதாக நாம் செய்வோம். அதை சோதித்து பார்த்து செய்வோம். தைரியமாக இருங்கள். நீங்கள் உங்கள் செய்கைக்கு தக்கதான பலனை இப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். அதே சமயம் உலக வாழ்விலே உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரணும். ஐஏஎஸ் அதிகாரியாக வாலிப பிள்ளைகளே நீங்கள் உயர வேண்டும், உயர வேண்டும். வேற ஒன்றும் கிடையாது. ஐஏஎஸ் ஆஃபீஸராக நீங்கள் உயர வேண்டும், ஐபிஎஸ் ஆஃபீஸராக உயர வேண்டும். கர்த்தர் அதை செய்வார். கர்த்தருடைய நாமம் தரித்திருக்கிறவர்கள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ண வேண்டும். கர்த்தர் அதை செய்ய போகிறார். அந்த கிருபையை கொடுக்கிறார். இப்பொழுதும் அதற்காக நாம் ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுவோம். இயேசுப்பா, உமது பிள்ளைகள் எவ்வளவு உத்தமமாக உம்மை பின்பற்றி வருகிறார்கள் அப்பா, அவர்களுக்கு பலனை தாரும் ஏசப்பா. உம்மை சேவிக்கும் உமது பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும் ஏசப்பா. உலக ரீதியிலே ஏறி வர பண்ணும் ஏசப்பா. ஆவிக்குரிய ரீதியிலே ஏறி வர பண்ணும் ஏசப்பா. இப்பொழுது அந்த ஆசீர்வாதம் இறங்குவதாக. எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்கள். விசுவாசித்து ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்கள். பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த கிருபை வரங்கள் இறங்குகிறது. ஞானத்தின் ஆவி இறங்குகிறது. ஆற்றல் இறங்குகிறது. உயர்ந்த ஸ்தானங்களுக்கு கர்த்தர் உங்களை ஏறி வர பண்ணுகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. Right now in Jesus name. வாய் திறந்து இயேசுப்பாவுக்கு இப்பொழுது உங்கள் ஆவியை ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள். ஆண்டவரே, என் நேரத்தெல்லாம் வீணாக்கிறதற்காக என்னை மன்னியும் சுவாமி, போதும், இந்த நிலைமையிலே இருந்துடுறேன் நான் என்று சொன்னதை ஆண்டவரே நீர் கேட்டீர், என்னை மன்னியும் சுவாமி, நான் இன்னும் உயரணும், இன்னும் உயரணும், இன்னும் உயரணும், கர்த்தருக்காக உயரணும், கர்த்தர் நிமித்தம் உயரணும், கர்த்தரை உயர்த்த உயரணும், வேலையில உயரணும், பிசினஸ்ல உயரணும், குடும்பத்துல உயரணும் சுவாமி. அந்த கிருபை தருவதற்காக நன்றி அப்பா. அந்த பலனையெல்லாம் தாருமே சப்பா, உமது பிள்ளைகளுக்கு தாருமே சப்பா. ஈஸியாக உயரட்டும் சுவாமி. அடுத்த முறை நான் வரும்பொழுது இவர்கள் எல்லாரும் பத்து மடங்கு உயர்ந்திருக்கட்டும் சுவாமி. அதன் பிறகு நூறு மடங்கு உயர்ந்திருக்கட்டும் சுவாமி. அதன் பிறகு ஆயிரம் மடங்கு உயர்ந்திருக்கட்டும் சுவாமி. இந்த ஆசீர்வாதத்தை இவர்கள் மீது இயேசுவின் நாமத்தில் வைக்கிறோம் அப்பா. இந்த அருளை தருவதற்காக நன்றி.
நன்றி, நன்றி, கோடா கொடி ஸ்தோத்திரம்.